ஹாய் மக்களே, welcome to Lotus channel. நீங்கள் இப்போ வந்துட்டு ஒரு வெஜிடபிள் பிரியாணி நான் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்துட்டு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் அதை வந்து பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் முதல்ல அது போல் வந்துட்டு செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு எனக்கு வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்கு அந்த வெஜிடபிள் பிரியாணி. சும்மா ஒவ்வொரு ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச மெத்தடு தான். ஸோ ஆனால் நாம் வந்துட்டு இன்றைக்கி நான் வந்துட்டு இந்த இந்த பிரியாணி வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த வெஜ் பிரியாணியை வந்துட்டு நீங்கள் மஷ்ரூம் போட்டு நான் பண்ணியிருக்கேன். அந்த இது நீங்கள் இதை வந்து பார்த்துட்டு எனக்கு வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாம் வந்து இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ நான் இதில் குக்கரில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சிருக்கு. நான் வெங்காயமும் கட் பண்ணிட்டேன். அந்த வெங்காயத்தை வந்துட்டு நான் வந்து அதில் வந்து எல்லாத்தையும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எல்லாத்தையுமே எடுத்து நான் எண்ணெயில் அந்த காய்ஞ்சிருக்க எண்ணெய் கடுகு பொரிஞ்சிருக்கு இல்லையா, அந்த எண்ணெயில் போட்டுடுறேன். போட்டுட்டு இப்போ நம்ம அதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கிடலாம் அதை நம்ம. ஸோ பாருங்கள், நல்லா வது ஒரு ஓரளவுக்கு வந்துட்டு வதங்கும். அதுக்கு அடுத்து வந்துட்டு நான் வந்து இந்த பட்டை லவங்கம், ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ இதை வந்துட்டு இந்த இந்த ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டு செய்திருக்கேன். அதுக்கு வந்துட்டு செய்யணும். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நம்ம வந்துட்டு அதை ஆட் பண்ணிக்கிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு போட்டு அதை தீய விட்டுறக்கூடாது. அதனால் கொஞ்சம் வெங்காயம் வந்து கொஞ்சம் பாதி வெந்த உடனே அதில் போட்டுட்டு நம்ம வந்து இது பண்ணினோம்னா கரெக்டாக வந்துட்டு அது பொரியும். அந்த எண்ணெயில் கொஞ்சம் வந்துட்டு மிதமான தீயில் வந்துட்டு நம்ம வந்து அது வேக விடணும். இப்போ இஞ்சி பூண்டு வந்துட்டு நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். அந்த இஞ்சி பூண்டு வந்து நாம் வந்து அந்த வெங்காயம்லாம் வதங்கிட்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம வந்து அதை போட்டு இது பண்ணிக்கிடணும். அதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் இந்த இஞ்சி பூண்டுலாம் நசுக்கி போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்துட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கிடணும். தேவையான அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் இருக்குல்ல, அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கிடணும். கொஞ்சம் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிடணும். தேவைப்பட்டால் உங்களுக்கு தே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் பிரியாணி மசாலா இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் வந்து போட்டு இது பண்ணிக்கலாம். தயிர் வந்துட்டு அந்த இஞ்சி பூண்டு நசு இது அரைச்சேன் இல்லையா, அதுலேயே போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிடணும். அதையும் எடுத்து இதில் ஊற்றி நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா க கிண்டி விட்டுக்கிடணும். ஸோ இது நல்லா வந்து கிளறி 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 விடும்போது இந்த இந்த ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி வந்துட்டு பிரியாணி ஸ்மெல், அப்படி எவ்வளோ ஒரு ஸ்மெல் வந்துட்டு நமக்கு வந்து தயிரெல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த தயிரை நல்லா அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். எப்போவுமே அடிக்கடி நான் சொல்கிறது அதுதான். நம்ம வந்துட்டு ஒரு வேலை செய்யும்போது அங்கேயே நின்று அதை நல்லா வந்துட்டு கிண்டி கிண்டி விட்டுக்கணும். இப்போ புதினா எடுத்துக்கலாம். ஸோ புதினா வந்து நாம் அதை ஆய்ஞ்சிடணும். அதை வந்துட்டு ஒவ்வொரு இலையாக வந்து கிள்ளிட்டு ஸோ தேவையான அளவுக்கு, நிறையவும் போட்டுறக்கூடாது. ஸோ தேவையான அளவுக்கு வந்துட்டு அதை வந்துட்டு இந்த புதினா இருக்குது பார்த்திங்களா, ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அது டைஜஸ்ட் ஆகும். அதுவும் பிரியாணியில் போடும்போது அதை நல்லா நம்ம வாஷ் பேஷனில் தண்ணியை திறந்து விட்டு இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்ல, நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க, அந்த மாதிரி டூலில் அதை போட்டுக்கிடணும். ஸோ அதை போட்டு நல்லா வந்துட்டு கை வச்சு நல்லா அதை வாஷ் பண்ணணுங்க. அந்த மண் இன்னெல்லாம் இருந்ததுன்னா வெளியில் வந்துடும். ஸோ நம்ம ஆயும் போதே வந்துட்டு அழுகி போனதெல்லாம் எடுத்துடணும். நல்லா க்ளீன் ஆனது மட்டும், தேவையானது மட்டும் இலைகளை வந்துட்டு உருவி நாம் வந்து வச்சுக்கிடணும். ஸோ இப்போ நம்ம அதை வந்து இதில் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு போட்டு வச்சதுனால நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஸோ நம்ம இப்போ இப்போ அதை அலசிட்டு எடுத்துகிட்டு போனாலும் அதை வந்து நம்ம வந்து அதில் வந்து போட்டுக்கிடலாம். அதுக்குள்ளார வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த வெஜிடபிள்ஸை வந்துட்டு நம்ம வந்து இதே போல் வந்து அலசிட்டு நம்ம அந்த தேங்காய்லாம் சாரி தேங்காய் சொல்கிறேன் பாருங்கள், வெங்காயம் இஞ்சி பூண்டு அதெல்லாம் வதங்கிட்டு இருக்கு இல்லையா, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வதங்கிட்டு இருக்கு. அதில் வந்து நாம் இதை நல்லா அலசிட்டு சுத்தமாக அலசிட்டு நம்ம அதை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இதை நாம் என்ன பண்ணணும், தண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த உள்ளுக்கு வந்து போட்டுக்கிடணும். ஸோ இந்த கொத்தமல்லி, இந்த வெஜிடபிள்ஸு, இஞ்சி பூண்டு, இது அப்புறம் வந்துட்டு புதினா, இது எல்லாமே வந்துட்டு நம்ம மொத்தமாக போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த இதுலேயே எண்ணெய் வந்துட்டு ரொம்ப முக்கியமாங்க, தேவையான அளவுக்கு தான் நம்ம இது பண்ணோம். பாருங்கள், மூடி போட்டு வெந்த உடனே எந்த அளவுக்கு வந்து வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து அரிசி ஊற வச்சு அதை கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் போட்டுடணும். அதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி நல்லா அது வந்து கொதி வந்துவிட்டோம். அதுக்குள்ளார நாம் இந்த மஷ்ரூம் இருக்கு இல்லையா, அந்த மஷ்ரூமை வந்துட்டு நல்லா அலசிட்டு ஒரு தவாவில் போட்டு நல்லா வதக்கிடணும் அதை. ஸோ இப்போ வந்து அதை எடுத்துன்னு போயிட்டு நல்லா ஃபஸ்ட்டு முதல்ல இதே போல் முழுசு முழுசாக இருக்குல்ல, அப்பயே வாஷ் பண்ணிடணும். நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிடணும். அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நாம் ஃபுல்லாக க்ளீனாக இது பண்ணிவிட்டு அந்த அந்த தண்டு மாதிரி இருக்குல்ல, அதை நாம் வந்து அதை எடுத்துடணும். எடுத்துகிட்டு இதை மாதிரி வந்து வந்து கட் பண்ணிக்கிடணும். ஸோ இதை கட் பண்ணிவிட்டு இன்னொரு தடவை ஒரு அலசு அலசிட்டு இந்த மாதிரி நல்லா பல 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 பலன்னு இருக்கும் பாருங்கள். நல்லதாக பார்த்து வாங்கணும் மஷ்ரூம் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷானதாக. ஸோ நாம் வந்து இதை அலசிட்டு இதையும் வந்துட்டு நம்ம அது கூடவே வந்து போட்டு நாம் வந்துட்டு இது பண்ணிக்க போகிறோம். சரிங்களா? இது இப்போ வந்து நல்லா கொதிச்சுட்டு இந்த அரிசிலாம் போட்டு கிளறி வச்சுட்டு இருக்கோம். இதில் நல்லா வந்து கொதிச்சுட்டு இருக்கு. அதில் வந்து அரிசியை போட்டு நல்லா கிளறி விட்டுடணும். அதில் இது நல்லா கிளறணும் உடனே பாருங்கள், நல்லா கிண்டி விடணும். கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டு விட்டுட்டு ஒரு மூடி போட்டுடணும். மூடி போட்டு ஒரு ப்ரெஷரை பாருங்கள் எப்படி வந்துருச்சு பாருங்கள். ஸோ நான் வந்து அதுக்கு சைட் டிஷ் வந்து ரைத்தா பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து வந்துட்டு கொஞ்சம் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி வந்துட்டு பண்ணியிருந்தேன். இப்போ சாப்பிட்டுருக்கேன், ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அதை பாருங்கள். உங்களுக்கு வீடியோவுக்காக இதை நான் வந்துட்டு காட்டுறேன். அப்படியே உதிரி உதிரியாக அந்த ரைஸ் வந்துட்டு அப்படியே உதிரி உதிரியாக வந்துருக்கு பாருங்கள். அந்த ரைத்தா இது வந்து உருளைக்கிழங்கு நல்லா எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது கூட இதை வச்சுட்டு கொஞ்சம் வந்து அந்த சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுட்டு சாப்பிடும்போது வேறு லெவலுங்க, அல்டிமேட்டாக இருந்தது தெரியுங்களா? செம்மையாக இருந்தது. நீங்களும் அதே போல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே உங்கள் மெத்தட்லேயே நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் இந்த மாதிரி இருந்ததுன்னா உடனே டைஜஸ்ட் ஆகிடும். அப்படியே பிரியாணின்னா பிரியாணி டேஸ்ட்டில் நம்ம சாப்பிட்டுட்டு உடனே வந்துட்டு டைஜஸ்ட் ஆகிடும். ஸோ இந்த மெத்தடில்.